அன்னை தமிழுக்கு வணக்கம். எனது தாய் தந்தையருக்கு வணக்கம். எனக்கு கல்வி கற்பித்த கற்பித்துக் கொண்டிருக்கிற ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இந்த உள்ளாட்சித்துறை உள்ளாட்சி அரசு தினசரி பத்திரிகையின் சார்பாக நடத்தப்படும் இந்த முப்பெரும் விழாவில் மேடையிலும் இந்த அரங்கத்திலும் கூடியிருக்கிற அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பத்திரிகை என்பது ஜனநாயகத்தில் நான்காவது தூண் என்பார்கள். நான்காவது தூண் என்றால் ஏற்கனவே இருக்கின்ற மூன்று தூண்கள் பலமற்றவை, எனவே நான்காவது தூண் வந்திருக்கிறது என்பது பொருள் அல்ல. மற்ற மூன்று தூண்களில் இருக்கின்ற குறைகளை சுட்டிக்காட்டி, தைரியமாக சுட்டிக்காட்டி, அவற்றின் விளைவுகளை மக்களிடையே எடுத்துரைத்து, அந்த மற்ற தூண்கள் மூன்று தூண்களும் செய்கின்ற நல்ல செயல்களையும் மக்களிடையே பரப்பி நாட்டை நலமாக வளமாக வாழச் செய்யும் நான்காவது தூண் தான் பத்திரிகை. அந்த பத்திரிகை என்பது சிறிய அளவில் இருக்கிறதா, பெரிய அளவில் இருக்கிறதா, உலகளாவி அந்த பத்திரிகை படிக்கப்படுகின்றதா என்பது முக்கியம் அல்ல. நாம் எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில், எந்த மாநிலத்தில் வாழ்ந்தாலும் மனிதர்களாக இருக்க வேண்டும். மனிதர்கள் என்பது மனிதம் வேண்டும். மனிதம் என்றால் நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. என்னுடைய சக சகோதர சகோதரிகளை என்னைப் போலவே எண்ணி அன்புடன் அரவணைத்து செல்ல வேண்டும். எந்த விதத்திலும் ஒருவர் பிறப்பால் என்னை விட தாழ்ந்தவர் என்று சொல்லக்கூடாது. அதைத்தான் வள்ளுவர் சொன்னார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று. பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாரும் இல்லை. அந்த பாகுபாடு மற்ற மூன்று தூண்கள் எங்காவது காட்டுமானால், காட்ட முனையுமானால் அது ஒரு நல்ல செயல் அல்ல. அந்த செயலை சுட்டிக்காட்டி அவர்களை அந்த தவறை திருத்தச் செய்வதுதான் நான்காவது தூணாகிய பத்திரிகை. ஆக பத்திரிகை என்பது மற்ற ஜனநாயகத்தின் மற்ற மூன்று தூண்களின் தவறுகளை சுட்டிக்காட்டவும், தைரியமாக செயல்படவும், சார்பின்றி யாருடைய சார்புமின்றி மக்களுக்காக செயல்படுவதும் மட்டுமே ஜனநாயகத்தின் நோக்கம். அதனால்தான் பத்திரிகை நான்காவது தூண் என்கிறோம். இங்கே பலர் இருக்கிறீர்கள். இர்ஃபான் இருக்கிறார், ஐசக் குமார் இருக்கிறார், முருகன் இருக்கிறார், சிவகுரு இருக்கிறார், மாரிச்செல்வன் இருக்கிறார், சாந்தி முருகன் இருக்கிறார், தமிழ் வெங்கடேசன், சீனிவாசன் என்ற பலரும் இருக்கிறோம். இந்த இர்ஃபானும் ஐசக் முருகனும் சாரி ஐசக் குமாரும் முருகனும் இங்கே ஒற்றுமையுடன் தானே இருக்கிறோம். இந்த ஒற்றுமையை கலைக்க சிலர் முயல்கிறார்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில். மதம் என்பது அவரவருக்கு விருப்பமானது. சிலர் மதத்தை நம்பலாம், கடவுளை நம்பலாம். சிலர் கடவுளை மறுக்கலாம், நம்பாமல் இருக்கலாம். என்னை போன்ற சிலர் கடவுளை பற்றி கவலைப்படாமல் இருப்போம். நான் எனது கடமையை செய்கிறேன், அவ்வளவுதான். கடவுள் இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன என்பது எனது நிலைப்பாடு. இங்கே மதுரையிலிருந்து நண்பர் முருகன் வந்திருக்கிறார், பத்திரமாக, நன்றாக. ஏனென்றால் சில தினங்களுக்கு முன்பு மதுரையில் அவர் பெயரை வைத்துத்தான் குழப்பம் ஏற்படுத்த சிலர் முயன்றார்கள். அது தோல்வியிலே முடிந்தது. மதம் என்பது மனிதனை நல்வழிப்படுத்த மட்டுமே. எந்த மதமும் கெட்டதை போதிக்கவில்லை. ஆனால் இப்போது மதம் என்பது போதையாகிவிட்டது. மதத்தின் பெயரால் அரசியல் செய்வது கூடாது. ஏறத்தாழ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே கிரேக்க அறிஞன் பிளேட்டோ சொன்னான், அரசியலில் மதம் கலந்தால் அந்த நாடு நாசமாக போகும் என்று. இன்றும் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல், பாலஸ்தீனம், அரேபிய நாடுகள், நம்முடைய நாட்டிலோட சமீபத்தில் ஒரு பத்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பால் பஞ்சாப், மதம் அரசியல் கலந்தபோது அந்த நாடு நாசமாகிக் கொண்டே இருக்கிறது. நல்ல வேளையாக நமது சீக்கிய நண்பர்கள், பஞ்சாபில் உள்ள சீக்கிய நண்பர்கள் மதத்தையும் அரசியலையும் பிரித்து வைத்து விட்டார்கள். தேசிய நீரோட்டத்தில் கலந்து விட்டார்கள். இது இந்த காலத்தில். அன்றைய காலத்தில் பார்த்தாலும் ரோமானிய பேரரசு, பாப்பல் ஸ்டேட் என்று போப்பாண்டவர் சாம்ராஜ்யம் என்றெல்லாம் இருந்தன. மதம் அரசியல் கலந்ததால் அந்த நாடு நாசமாகி போனது. அந்த நாடுகளும் மக்களும் வீணாக போனார்கள். பின்னர் திருந்தி வாழ்ந்தார்கள், நல்ல வழிக்கு வந்தார்கள். இப்பொழுதும் சில நாடுகளில் நடக்கிறது. நம்முடைய நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில், மதத்தை கலந்து அரசியலுடன் கலந்து அதை ஒரு கலவர பூமியாக மாற்ற சிலர் முயற்சிக்கிறார்கள். அது தவறு. அதை நாம் பத்திரிகையாளர்களை நீங்கள் தைரியமாக சுட்டிக்காட்டி மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். மதம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. மதத்தை வைத்து அரசியல் செய்வது மகா அயோக்கியத்தனமானது என்பதை புரிய வைக்க வேண்டும். இங்கே உள்ளாட்சி அரசு என்கிறார்கள். உள்ளாட்சி அரசு என்றால் ஏதோ உள்ளாட்சித்துறை மட்டுமா செய்திகளை மட்டுமே வெளியின்ற பத்திரிகை அல்ல, எல்லா செய்திகளையும் வெளியிடும். உள்ளாட்சி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் நம்முடைய அரசியல் சாசனத்தில் யூனியன் கவர்மெண்ட் என்று தான் இருக்கிறது. அந்த யூனியன் கவர்மெண்ட்டை நாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்றும் மத்திய அரசு என்றும் அழைக்கிறோம். தமிழ் படுத்தி ஒன்றிய அரசு என்று அழைத்தால் இங்கே சிலருக்கு சில அறிவுஜீவிகள் இருக்கிறார்கள், அவருக்கு கோபம் இருக்கிறது. அப்படியானால் தமிழ்நாட்டின் முதல்வர் ஒரு ஊராட்சி முதல்வரா என்று. ஒன்றியம் என்றால் இணைந்தது என்று பொருள். அதை கூட அவர்களால் புரிந்து கொள்ள இயலாது, தாங்கிக் கொள்ள இயலாது. ஒற்றுமை அவர்களுக்கு எப்பொழுதுமே எதிரி. அப்படிப்பட்ட அவர்களை அடையாளம் கண்டு அரசுகளின் எந்த அரசாக இருந்தாலும் அவர்களின் குறைகளையும் சுட்டிக்காட்டி நிறைகளையும் மக்களிடம் எடுத்து சென்று ஜனநாயகத்தை மலரச் செய்து மக்களின் நல்ல வாழ்க்கைக்காக உதவுவதே பத்திரிகை துறை. அந்த வகையிலே தான் இன்று உள்ளாட்சி அரசு இந்த முப்பெரும் விழாவை நடத்தியிருக்கிறது. சாதனையாளர்களுக்கு விருது வழங்கியாகிவிட்டது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள நிருபர்கள் அறிமுகம் நடந்துவிட்டது. இரண்டும் ஒன்றாகவே நடந்தது. அடுத்து பத்திரிகையாளர் பயிலரங்கம். அந்த பத்திரிகையாளர் பயிலரங்கத்தில் நான் சொன்ன சில கருத்துக்களை, ஜனநாயகமே சட்டத்தின் ஆட்சி, ஜனநாயகத்தில் சட்டத்தின் ஆட்சியே பிரதானம், rule of law is essence of democracy என்பதை நாம் மனதில் கொண்டு அந்த வகையிலே மக்களுக்கு தொண்டு செய்ய, மக்களிடையே நல்லிணக்கம் வளர, மக்களிடையே இணக்கமான சூழ்நிலை நிலவ அந்த பயிலரங்கம் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த உள்ளாட்சி அரசு பத்திரிகையின் லட்சணை கூட இரண்டு யானைகளுடன் இருக்கிறது. கவனமார்கள் யாராவது வழக்கு பதிவு செய்துவிட போகிறார்கள்.
அப்புறம் சொல்லியிருக்கிறார்கள், செய்தியால் இணைவோம் என்று. செய்தியால் இணைவோம் என்றால் நீங்கள் பத்திரிகை நிருபர்கள் மட்டும் இணைகிறீர்கள். இணைவோம், இணைப்போம் என்றும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான கருத்து. ஏனெனில் இணைப்போம் என்றால் மக்களை இணைப்பது, நாட்டு மக்களை அந்த செய்திகளின் மூலமாக இணைப்பது, அது மிக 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 முக்கியமான ஒரு செயல்பாடு. பத்திரிகையாளர்கள் அதனை மனதில் கொள்ள வேண்டும், கருத்தில் கொள்ள வேண்டும். எந்த சூழலிலும் நாட்டின் நலனே முக்கியம், மக்களே பிரதானம், இந்த அரசியல் சாசனம் மட்டுமே பிரதானம். நான்கு தூண்களில் முதல் மூன்று தூண்கள் ஜனநாயகத்தை தாங்கி பிடித்தாலும் அவர்கள் சரியாக தாங்கி பிடிக்கின்றனவா, தம்முடைய செயல்களை செம்மையாக செய்கின்றனவா என்பதை கவனித்து அவர்களுக்கு தம்முடைய பத்திரிகைகள் மூலமாக சவுக்கடி கொடுக்கின்ற ஒரு அதிகாரம், ஒரு ஒரு டியூட்டி, கடமை பத்திரிகையாளர்களுக்கு இருக்கிறது. அதிலிருந்து நாம் என்றும் விலகிவிடக்கூடாது, தைரியம் வேண்டும். இரண்டு நாட்களுக்கு முன்பூட பார்த்தோம், சட்டவிரோதமாக மணல் அள்ளுபவர்களை பற்றி செய்தி சேர்க்கை சென்ற ஒரு பத்திரிகையாளரை அங்கே அடித்து துன்புறுத்தினார்கள். அவர்கள் இப்போ கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பத்திரிகை நண்பருக்கு இருந்த தைரியம் நாம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். அதுவே எனது வேண்டுகோள். எனவே ஜனநாயகத்தின் நான்காவது தூணாகிய நீங்கள் நல்லவற்றை மக்களிடையே எடுத்துரைத்து அல்லவற்றை இப்படி செய்யக்கூடாது என்று சுட்டிக்காட்டி அப்படி செய்பவர்களை திருத்தும் விதமாக சட்டத்தின் மூலமாகவோ அல்லது மக்களின் எழுச்சி மூலமாகவோ திருத்தும் விதமாக நமது செயல்பாடுகள் அரை அமைய வேண்டும். அப்படி இந்த பயிலரங்கம் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பு கிடைத்து கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரை வழங்கியமைக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து மூவருக்கு நினைவு பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய விளம்பர பிரிவினுடைய செய்தியாளர் கோபிநாத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். விளம்பர பிரிவினுடைய செய்தியாளர் கோபிநாத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தேனி மாவட்டத்தினுடைய செய்தியாளர் ஷாகுல் அமீத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஷாகுல் அமீத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.